அனைவருக்கும் வணக்கம். வாழும் மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் தொண்ணூற்றி ஓராவது பிறந்த நாளில் ஐயா அவர்களை வணங்கி வாழ்த்துகிறேன். இது ஒரு வண்ண வாழ்த்து. தன தந்த தான தன தந்த தான தன தந்த தான தன தான என்ற சந்தத்தில் அமைந்துள்ளது. வாழ்த்து பாடலை கேட்போமா? வருடங்களோட வயதொன்று கூட வரமென்று வாழும் இளைஞோனே, வருடங்களோட வயதொன்று கூட வரமென்று வாழும் இளைஞோனே, மலை தந்த பேரு கவி அன்பிலாறு மழை சிந்து வானமுகிலாக, சென்னி மலை தந்த பேரு கவி அன்பிலாறு மழை சிந்து வானமுகிலாக, தருகின்ற பாடல் இதயங்களோடு தமிழ் கொஞ்சியாடும் அழகாக, தருகின்ற பாடல் இதயங்களோடு தமிழ் கொஞ்சியாடும் அழகாக, தடையின்றி நூல்கள் விழுகின்ற ஆலை தமிழன்பனாரின் புகழ்வாழி, தடையின்றி நூல்கள் விழுகின்ற ஆலை தமிழன்பனாரின் புகழ்வாழி, நரையின்றி நாளும் வனைகின்ற பாவில் நனைகின்ற பொழுது சுகமாகும், நரையின்றி நாளும் வனைகின்ற பாவில் நனைகின்ற பொழுது சுகமாகும், நனி நன்றியோடு பகிர்கின்ற வேளை நலமென்றும் வாழ விழைவோமே, நனி நன்றியோடு பகிர்கின்ற வேளை நலமென்றும் வாழ விழைவோமே, குருவென்று நாடி வரும் அன்பரோடு குயிலென்று பாடி மகிழ்வோனே, குறைவின்றி நூறு தமிழன்ப வாழ்க குலவஞ்சியோடு புவி மீதே, குறைவின்றி நூறு தமிழன்ப வாழ்க குலவஞ்சியோடு புவி மீதே, குலவஞ்சியோடு புவி மீதே. மீண்டும் மனமார்ந்த வாழ்த்துக்களை ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக்கொண்டு அவர்களின் ஆசியை வேண்டி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.